உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில இன்றைய ஒரு தலைப்பு, இதை செய்யாதீங்க மிதுன ராசிக்காரர்களே, இதை செய்யாதீங்க. எதை? போய் இனியவை நாற்பது புதிய கஸ்டமர்லாம் போய் பாருங்க. வாடிக்கையாளர்கள் வாடிக்கையாளர்கள் எல்லாம் இல்லை, புதிய சப்ஸ்கிரைபர்கள். பழைய வீடியோக்குள்ளார போய் மிதுன ராசிக்குன்னு பிளேலிஸ்ட்லாம் இருக்கும் பாருங்க. அதில் இனியவை நாற்பது, செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை, வெற்றிக்கான காரணங்கள், முன்னேற மூன்று வழிகள், அறிதல், புரிதல், தெளிதல், இதெல்லாம் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துறதுக்காக இதை செய்யாதீங்க மிதுன ராசி. எதை? ரகசியங்களை வெளிப்படுத்தாதீர்கள். உங்களுடைய ராசி வாயு மண்டலத்தினுடைய ராசி, காற்று ராசி, எல்லாமே ஓப்பன். அப்ப என்னாகும்? Open the door. ஒரு வீட்டில் திறந்து கிடக்கு வீடு, யார் வேணாலும் உள்ளார் பூந்து போயிட்டே இருப்பாங்க, பொது இடம் மாதிரி ஆயிடும். கதவை அடைத்து வையுங்கள். நிறைய சில ராசிக்காரங்களாம் இருக்காங்க, சில மனிதர்கள் இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்க, உங்களை மாதிரி திறந்த புஸ்தகத்தை எடுத்து படிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க அதனால பலனடைஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனாலதான் நீங்க ஒரு திறந்த புத்தகமாக இருக்காதீங்க, மூடிய புத்தகமாக இருங்க. தேவைப்படுறவங்களுக்கு காசு வாங்கிட்டு திறந்து அந்த புக்கை காட்டலாம். அப்போ ரகசியங்கள் காப்பது உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். இதை செய்யாதீங்க முதல்ல. எது? அடுத்தவங்களோட வேலைகள் பூரா நீங்களே பண்ணி கொடுக்குறீங்க. உங்க வீட்டு வேலை இதனால பெண்டிங் ஆகுது. உங்களுடைய கணவனோ மனைவியோ இருந்தா கரெக்டா. இதில் நான் வலியுறுத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி டிவியில பேசியிருக்கேன், திருப்பூர் லோக்கல் டிவியில மிதுன ராசிக்காரங்களை. அழகா அடுத்தவங்களுடைய வேலைக்கு அடுத்தவங்களுக்கு அற்புதமான சேவை செய்யக்கூடியவர்கள் Midhuna rasi, மிதுன லக்கணம். ஆனால் தன்னுடைய வேலையை பெண்டிங் வைத்து விடுவார்கள். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது, எந்த ஒரு விஷயங்களையும் நீங்க பேட்டனை போட்டு கொடுத்துட்டு நீங்க ஏமாந்து போயிடுறீங்க. அந்த பேட்டனை பார்த்தவர்கள் அதை உரிமை கொண்டாடி அதனால் ஆதாயத்தையும் அடைகிறார்கள். அப்போ இது செய்யாதீங்க Midhunam அப்படின்னா, முதல்ல ஒரு விஷயங்களை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போடுங்க. போடுறாங்க இல்லையா? ஒரு ஆப்பில் போகிறோம், ஓப்பன் பண்ணுறோம், I agree கீழே டச்சுன்னு டச் பண்ணாதான் உள்ளார போகும்.
நீங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் சாமானிய மனிதரையும் சாமானிய மனிதரையும் சாதனையாளனாக மாற்றுவதற்குண்டான உபகரணங்கள் உங்களிடம் உள்ளது. அதை பொது வெளியிலேயே ஓப்பனாக வெளிப்படுத்துவதை தவிர்த்து அதற்குண்டான உரிய தொகையை வாங்கி கொண்டு அவர்களுக்கு வழிகாட்டுவது சிறப்பு. அதே மாதிரி நீங்கள் வேற என்ன செய்ய செய்யக்கூடாது. எப்போதுமே வெளிப்படைத்தன்மையை கொஞ்சம் குறைக்கணும். ரகசியமாக இருக்க வேண்டும். நீங்கள் ரகசியத்தை உடைத்த ராசி. அதனாலே என்ன ஆயிடுது, எல்லாருனாலையும் உங்களை எளிதில் உங்கள்கிட்ட இருந்து ஆற்றலை கிரகிக்க முடிகிறது. ரகசியமான மனிதராக இருந்தீங்கன்னா உங்களிடம் கூடுதல் எதிர்பார்ப்புகளுடன் ஒரு விஷயங்களை சக்சஸ் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அமைதியா இருந்து காரியத்தை சாதிக்கணும். நீங்கள் ஒரு மனிதருக்கும் இன்னொரு மனிதருக்கும் உண்டான இடையில் உள்ள உறவை பலப்படுத்தக்கூடிய அமைப்பை சார்ந்தவர்கள். அது புரோக்கரேஜ், கமிஷன், கான்ட்ராக்ட். அப்போ அதற்குரிய கமிஷனை கரெக்டாக வாங்கணுமா வேண்டாமா? முதல்ல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் பண்ணுங்க. ஒரு இடத்த காட்டுறீங்க, எனக்கு எப்படி தெரியும் உங்கள் கையில் இருக்குது, இங்கே அஞ்சு ஏக்கர் பேசுகிறோம், கடைசியில் நானும் இடத்துக்காரரும் ஜாயிண்ட் ஆகிடுவோம், உங்களை கழட்டி விட்டுருவாங்க. இப்படியெல்லாம் இந்த சமுதாயத்தில் நீங்கள் அடுத்தவங்களுக்கு பயன்பட்டும் தங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்கு பயன்பட முடியாமல் போயிடுறீங்க. முதல்ல தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம். நீங்க உங்களுடைய குடும்பம், பிள்ளைகள், மனைவி, கணவன், இதுக்குள்ளார ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ளார வாழ்ந்து அதுக்கப்புறம் வெளியில வாங்க. இதை செய்யாதீங்க. முதல்ல எதை? கோபத்தை கோபத்தை முதல்ல குறைங்க. ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு. நீங்க அறிவார்ந்த அறிவாளியான புத்திசாலியான ராசிக்காரர். டென்ஷன் ஆகாமல் நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் அறிவுக்கு இடம் கொடுத்து யோசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு வழிகாட்டும். வாழ்க்கை என்பது மிக எளிதில் நீங்க வெற்றியை அடையலாம். நிறைய இருக்கு ஜோதிடத்துல, நம்ம நிறைய பேசுவோம். இதுக்கு பின்னாடி போங்க, உங்களுக்கு வந்து செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை, ராசியினுடைய குறைகள், ராசியினுடைய குணங்கள் நிறைய பேசியிருக்கோம். பார்ப்போம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி.